பார்த்துக்கிட்டிங்கன்னா மீனோட நடு முள் எலும்பு வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து சுறாவுக்கு போட போகிறோம். இப்போ இதை வந்து சாப்பிட்றதுக்கு எப்படி எப்படி வந்து சுறா வந்து சாப்பிடணும்னு இப்போ வந்து பாருங்க. ஒன்று ஒன்றா போடுவோம். One two three. ஒரு சுறா. ஐயோ, ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டாப்புல. பார்த்தீங்களா எவ்வளோ சுறா? ஐயா ஐயோ. அடுத்து number two. One two three. Select முழுங்கிட்டாப்புல ஒரு ஆள், பெரிய ஆள். அடுத்த ஒரு உடம்பு இருக்கு. செக்கச்செவேன்னு நல்ல கறி. ஆ, வாங்க வாங்க. One two three. ஏய், செம்ம. ஊ, ஊ, எத்தனை சுறான்னு பாருங்க. ஓ my God. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் வால் பகுதி நம்ம வந்து மீன் கழிச்சு போட்டுற இடத்துல இருக்கு. இப்ப எடுத்துட்டு போயிட்டு இன்னும் ஒன்று போடுவோம். ஊஹூ. சுறா மீனின் அட்டகாசம். என்னண்ணே போடட்டா? போடட்டா? ஓ, நான் போட போறேன். செல்ல போடலங்க, பிஸ்கெட்டை கொட்ட போறீங்களா? ஏண்ணே கெட்டு போச்சா? நான் இதை போடுறேன்ப்பா மீனை. ஆ, பெரிய சுறா சாப்பிட்டு போயிடுச்சு. ஊஹூ. அங்க பாருங்க போகுது பெரிய சுறா. Okay, bye bye.